ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். உலகெங்கும் உள்ள தமிழ் நெஞ்சங்களுக்கும் ஆன்மீக சொந்தங்களுக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் ஜோதிடர் கண்ணன் சின்னராஜ். இந்த பதிவில் நம்ம பார்க்கக்கூடியதுங்க சுக்கிர பகவான் பெயர்ச்சி பலன்கள். கும்பராசி கும்ப லக்ன அன்பர்களுக்கு எப்பேற்பட்ட யோகத்தை கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலை முதல் முதலாக பார்க்கக்கூடியவங்களாக இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்க, ஆல் ஆப்ஷனை கொடுங்க. இந்த சுக்கிர பகவான் பயிற்சி எந்த தேதியிலிருந்து எந்த தேதி வரைக்கும் நடக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, விசுவாவசு வருடம் தை மாதம் 22ஆம் தேதி வியாழக்கிழமை 5/2/2026 அன்று மகர ராசியில் இருந்து கும்ப ராசிக்கு பயிற்சியாக போகிறாருங்க. சரிங்களா? அதே சமயம் மாசி மாதம் 17ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை 1/3/2026 வரை கும்ப ராசியில் சஞ்சாரம் செய்ய போகிறாருங்க இந்த சுக்கிர பகவான். அப்போது கடைசி ஒரு 8 நாட்கள், முதல் 8 நாட்கள் அப்படின்னு வந்து பார்த்தோம்னா தை மாதத்தில் ஒரு 8 நாட்கள் மகர ராசியிலும், மாசி மாதம் 17 நாட்கள் கும்ப ராசியிலும் இந்த சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்ய போகிறாருங்க. அப்படி சஞ்சாரம் செய்யும் ஒரு காலகட்டத்தில் கும்பராசி கும்ப லக்ன அன்பர்களுக்கு ஒரு சாதகமான ஒரு சூழ்நிலையை கொடுக்க போகிறாரா அல்லது ஒரு பாதகமான ஒரு சூழ்நிலையை கொடுக்க போகிறாரா அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அப்படி பார்க்கும்போதுங்க கும்ப ராசி அப்படின்னுட்டால அவிட்ட நட்சத்திரம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதமும், சதய நட்சத்திரம் 1 2 3 4 பாதமும், பூரட்டாதி நட்சத்திரம் 1 2 3ஆம் பாதமும் சேர்ந்ததாங்க இந்த கும்பராசி. இந்த கும்பராசிக்கு அதிபதி சனி பகவானுங்க. இந்த கும்பராசிக்கு அதிபதியும் சனி பகவான் தான், மகர ராசிக்கு அதிபதியும் இந்த சனி பகவான் தாங்க. அதாவது 1க்கும் 12க்கும் அதிபதி சனி பகவான். சனி அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம்னா நேர்மையானவர், தொழில்காரகன், ஆயுள்காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு கொண்டவர் தான் இந்த சனி பகவான். அதே போல் இந்த கும்பராசிக்காரர்களுக்கு முதல் இந்த சுக்கிர பகவான் பயிற்சி அப்படிங்கிறது முதல் 8 நாட்கள், அதாவது தை மாதம் கடைசி ஒரு 8 நாட்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா கும்பராசிக்கு 12ஆம் இடத்துல சுக்கிர பகவான் நின்று பயணம் செய்கிறாருங்க. அப்போ சுக்கிர பகவானுக்கு 12இல் நிற்கக்கூடிய இந்த சுக்கிர பகவான் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகிறார் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா லாபத்தை கொடுக்க போகிறார். சரிங்களா? எப்படிங்க லாபத்தை கொடுக்க போகிறார், சுகத்தை அள்ளி தரப்போகிறார். காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா கும்ப ராசிக்கு, சரிங்களா, கும்பராசிக்கு 4ஆம் வீட்டுக்கு அதிபதியான 4ஆம் இடம் அப்படின்னு என்னங்க, சுகஸ்தானம், மாதுர்ஸ்தானம் சொல்லி சொல்லுவோம். அந்த 4ஆம் வீட்டுக்கு அதிபதியான சுக்கிர பகவான் 12ஆம் இடத்தில் விரயஸ்தானத்தை விரய ஸ்தாபனத்தில் வந்து சஞ்சாரம் செய்கிறார். ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா கும்ப ராசிக்கு 9ஆம் இடத்தில், சரிங்களா, கும்பராசிக்கு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானம், பாக்கியஸ்தானத்துக்கு அதிபதியான சுக்கிர பகவான் தன்னோட ராசிக்கு 12ஆம் இடத்துல வந்து சஞ்சாரம் செய்கிறாரு. அப்படி சஞ்சாரம் செய்யும் இந்த ஒரு காலகட்டம் அப்படிங்கிறது எப்படின்னா, 12ஆம் இடம் அப்படிங்கிறது அயன சயன போகஸ்தானம். அப்போ 4ஆம் வீட்டுக்கு சுகஸ்தானமான சுக்கிர பகவான் போகஸ்தானத்தை வந்து நிற்கும்போது என்ன பண்ணுவார்? சுகத்தை கொடுப்பார், போஜன சுகத்தை கொடுப்பார், லாபத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். பாக்கியாதிபதி 12ஆம் இடத்தை வந்து நிற்கிறார் அப்படிங்கும்போது நன்மைகளை கொடுக்கிறார், நன்மை செய்வார், நல்லா இருக்கும் அப்படிங்கிறதாங்க பலன். சரிங்களா? அப்போ மகர ராசி வந்து நிற்கும்போது கும்பராசிக்காரர்களுக்கு இந்த சுக்கிர பகவான் மிகப்பெரிய நன்மைகளை கொடுத்துட்ருக்கிறாரு. சரிங்களா? ஏன்னு கேட்டிங்கன்னா, சுகம் லாபம் தாங்க ஒரு மனிதனோட வாழ்க்கையில் முக்கியம். லாபம் வந்தால் நம்ம வேண்டாம்னு சொல்ல போகிறதில்ல, சுகம் கிடைச்சாலும் நமக்கு இது வேண்டாம் நம்ம எடுத்து வீச போகிறது கிடையாது. சரிங்களா? இது ரெண்டுமே நமக்கு தேவையானது, அதில் நல்லது நடக்கும், நல்லா இருக்கும். சரிங்களா? அந்த அளவுக்கு இருக்குது. அப்போ அதுவே வந்து பார்க்கும்போது அந்த முதல் 8 நாள் கழித்து அடுத்து வரக்கூடிய 17 நாட்கள் எங்கே இருக்க போகிறார் சுக்கிர பகவான் அப்படின்னு பார்த்தோம்னா, உங்களோட ராசியில் சஞ்சாரம் செய்ய போகிறாருங்க. கும்ப ராசியில் சஞ்சாரம் செய்ய போகிறார் 17 நாட்கள். அப்போ அந்த காலகட்டத்தில் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுக்கிர பகவான் உங்கள் ராசியில் பயணம் செய்யும் காலம் தன லாபம் உண்டாகும். தன லாபம் உண்டாகும். திருமண பக்கமெல்லாம் காசு பணம் உங்கள் கையிலேருந்து விளையாடும். ஏன்னு கேட்டிங்கன்னா, சுக்கிர பகவான் அப்படின்னா லட்சாதிபதி கிரகம், குரு கோடீஸ்வர கிரகம், சுக்கிரன் லட்சாதிபதி கிரகம். அப்போ அந்த லட்சாதிபதி கிரகத்துக்கு அதிபதியான சுக்கிர பகவான் உங்களோட ராசிநாதனில் வந்து பயணம் செய்யும் காலகட்டத்தில் தன லாபங்கள் உண்டாகும். உங்களுக்கு வந்து பாக்கியாதிபதியும் சுகஸ்தானமும் உங்களுடைய ராசிநாதனில் வந்து அமையும் போது உங்களுக்கு யோகத்தை அள்ளி கொடுத்துட்ருக்குறாங்க. காசுக்கு பணத்துக்கு உங்களுக்கு பஞ்சம் இருக்காது. புரியுதுங்களா? அப்போ நீங்கள் நினச்ச பொருளை வாங்கலாம், நீங்கள் நினச்ச மாதிரி இருக்கலாம், வண்டி வாங்கலாம், வீடு கட்டலாம், நிலம் வாங்கலாம், புது வாகனங்களை உபயோகப்படுத்தலாம், கலைப்பொருட்கள் அதிகமாக வாங்கி உபயோகப்படுத்துவீங்க. எந்த காலகட்டத்தில் உங்களோட முகப்பொலிவுங்கிறது தெளிவாக இருக்கும். உங்கள் முகப்பொலிவை நீங்கள் கண்ணாடியில் பார்க்கும்போது உங்களுக்கு நம்ம தனியாக ஒரு அழகாக தெரியக்கூடிய அளவில் உங்களுக்கு இருக்கக்கூடிய யோக அமைப்புகள் தாங்க இந்த ஒரு யோக அமைப்புகள் கொடுக்கக்கூடிய அளவில் இருக்குதுங்க கும்பராசிக்காரர்களுக்கு. சரிங்களா? அப்போ கும்பராசிக்காரர்களுக்கு இந்த 25 நாள் காலகட்டத்தில் தொழில் ஸ்தானம் எப்படிங்க இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம் அப்படின்னா, தொழிலாதிக்கம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது உங்களுக்கு செவ்வாய் பகவானுடைய ஆதிக்கம் கொண்ட வீடுங்க, அதாவது விருச்சிக ராசி. அந்த விருச்சிக ராசி வந்து பார்க்கும்போது உங்களுக்கு கும்பராசிக்கு 12ஆம் இடமான மகர ராசியில் வந்து பார்க்கும் உச்சம் பெற்ற நிலையில் இருக்கிறாங்க. அப்போ தொழில் ஸ்தானாதிபதியும் உங்களுக்கு வந்து பார்க்க இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நன்மையை கொடுக்கக்கூடிய அளவுக்கு தான் இருக்குமே தவிர தீமை பண்ணக்கூடிய அளவுக்கு இருக்கும் சொல்லக்கூடிய அளவுக்குள்ள தொழிலில் சாதிப்பீங்க. வெளியூர், வெளிநாடு, வெளிப்பிரயாணங்கள், அதாவது ஏற்றுமதி இறக்குமதி தொழில் செய்யக்கூடியவங்களா இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மிகப்பெரிய பலம்.
உங்களுக்கு மிகப்பெரிய பலம் கண்டிப்பாக வந்து பார்க்கும்போது மிகப்பெரிய பலத்தை கொடுக்கும். ஏற்றுமதி இறக்குமதி தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு, ஆசிரியர் தொழில் வேலைகள் செய்யக்கூடியவங்களுக்கு மிகப்பெரிய யோகமாக இந்த ஒரு காலகட்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு அற்புதமாக அமைஞ்சிருக்கும். சரிங்களா? அதே போல் கும்பராசிக்காரர்களுக்கு திருமண யோக பாக்கியங்கள் எப்படிங்க இருக்கும்? படாத பாடுபடுவீங்க, கஷ்டப்படுவீங்க, நினச்ச மாதிரி வாழ்க்கை அமையாது. கூடி வர நேரத்தில் கூட கெட்டு கூட போகும். அதனால் நீங்கள் அதை பற்றி பெருசாக நினச்சிக்க வேண்டாங்க. சரிங்களா? பொதுவாக கும்பராசிக்காரர்களுக்கு திருமண யோகத்தில் தடை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 2026 அக்டோபர் மாதம் வரைக்குமே தடைகளாக தான் இருக்கும். சரிங்களா? அதனால் இந்த மாதத்தை உங்களுக்கு நன்மை நடத்துகிறோம்னா உங்களுடைய சுய ஜாதக நேர வாய்ப்புகள் அப்படிங்கிறது உங்களுக்கு சாதகமாக இருந்தால் நீங்கள் நினச்ச மாதிரியான திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது உங்களுக்கு அமையும். சரிங்களா? அதே போல் வந்து பார்க்கும்போது கல்வி அப்படிங்கிறது வந்து பார்க்கும்போது உங்களுக்கு நல்லா இருக்குங்க. அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை, மாற்றமும் இல்லை, நன்மை கொடுக்கும், நல்லா இருக்குங்க. சரிங்களா? அதே போல் வந்து பார்க்கும்போது இந்த 25 நாட்கள் கும்பராசி கும்ப லக்னக்காரர்களுக்கு உண்டான பலாபலன் ராசி பலன் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்தாச்சுங்க. சரிங்களா? இந்த பலன் அப்படிங்கிறத வந்து பார்க்கும்போது உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்டில் சொல்லுங்கள். சரிங்களா? மீண்டும் உங்களை அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் கண்ணன் சின்னராஜ். நன்றி, வணக்கம்.